ஹாய் வீவர்ஸ் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நீங்கள் பார்க்கக்கூடிய இந்த இடம் பார்த்தீங்கன்னா தூத்துக்குடி மாவட்டம் ஸ்ரீவைகுண்டம் தாலுகா கீழ வல்லநாடு அப்படின்னு சொல்லுவாங்க. கீழ வல்லநாடு. இந்த இடத்துல 28 ஏக்கர் சேல்ஸுக்காக வந்திருக்குங்க. ரோடு பேஸ் வந்து சுமாராக 800 அடி இருக்குது. இடது பக்கம் இருக்கக்கூடிய லேண்டு தான். நேரே வந்து ஒரு தோப்பு தெரியுது பாருங்க, அந்த இடம்தான் இதுக்கு எல்கை. இந்த இடத்துக்கு ரெண்டு பக்கமும் வேலி, நல்ல வேலி அமைச்சிருக்காங்க. மிக அருமையான நல்ல செம்மண் நிறைந்த பூமி. டிராக்டர் கொண்டு இது உழுதாச்சுன்னா இந்த செம்மண்ணோட ஒரிஜினாலிட்டி வந்து உங்களுக்கு வெளியே தெரிய வரும். மொத்தம் இதில் 28 ஏக்கர் இருக்குங்க. 28 ஏக்கர், ரெண்டு பத்திரம், ஒரு 11 ஏக்கர், ஒரு 17 ஏக்கர் என 28 ஏக்கர் ரெண்டு பத்திரமாக ரெண்டு கையெழுத்தில் இந்த இடம் அமைஞ்சிருக்குது. மிக நல்ல ஒரு செழிப்பான ஒரு தண்ணீர் வளமுள்ள ஒரு இடமாகும் நீங்கள் பார்க்கக்கூடிய இந்த இடம். இந்த லேண்டோட ரோட்டு சைடு பாருங்கள், போஸ்ட் போகுது, 3 ஃபேஸ் லைன். நம்ம லேண்டுக்குள்ளே இந்த போஸ்ட் எதுவுமே கிடையாது, நல்ல டவர் லைன் எதுவுமே இல்லை. ஆனால் இந்த ரோட்டு சைடு 3 ஃபேஸ் லைன் இருக்கிறனால நமக்கு வந்து கரண்ட் எடுக்கிறதுக்கு மிகவும் ஈஸியாக இருக்கும். இப்போ நீங்கள் பார்க்குறது இந்த இடத்தோட ஃப்ரண்டேஜ் எவ்வளவுன்னு உள்ளதை நீங்கள் பார்க்கிங்க. இந்த இடம் உங்களுக்கு வந்து மிக குறைந்த விலையில் ஒரு ஏக்கருக்கு 10 லட்சம், ஒரு சென்டுக்கு 10,000 ரூபா கேட்குறாங்க. அதிகமாக இதில் விலை குறையிறதுக்கு வாய்ப்புகள் ரொம்ப குறைவு, விலைகள் ரொம்ப குறையாது. ஏன்னா இந்த இடம் வந்து கொஞ்சம் செழிப்பான இடம். வல்லநாடு அப்படிங்கும்போது உங்களுக்கு அந்த தாமிரபரணி ஆறோட ஒரு சைடு பார்டராக வரனால கொஞ்சம் செழிப்பாக இருக்கும். மண்ணும் உங்களுக்கு வந்து நல்ல மண், செம்மண்ணாக இருக்குது. ரோடு பேஸ் உங்களுக்கு 800 அடி இருக்குது. இப்படி பல காரியங்கள்னால உங்களுக்கு இந்த இடம் ரேட்டு வந்து ரொம்ப குறையாது. நல்ல ஒரு இடம், நல்ல விலை ஏறக்கூடிய ஒரு இடம். 3 ஃபேஸ் லைன் வர பக்கத்தில் போயிட்டுருக்குது. ரெண்டு பக்கம் ஆல்ரெடி வந்து உங்களுக்கு வேலி இருக்குது. இன்னும் ரெண்டு சைடு, அதாவது நேரே பேக் சைடும் ஃப்ரண்ட் சைடும் மட்டும்தான் உங்களுக்கு வேலி இல்லை. ஸோ இந்த இடம் வந்து உங்களுக்கு தேவையாக இருந்தால் நீங்கள் சொல்லலாம். பாருங்கள், அந்த இடது பக்கம் இருக்குது பாருங்கள் வேலி, இது ஒரு சைடு வேலிங்க. 4 வேலிருந்து கனெக்ட் பண்ணும்போது உங்களுக்கு இது சுமாராக ஒரு 3 கிலோமீட்டர் டிஸ்டன்ஸ், அதாவது வல்லநாடு கழிஞ்சு நீங்கள் வந்து போகும்போது இடது பக்கம் வழியாக நீங்கள் இதை கீழே இறங்கி போகலாம். அதிலிருந்து சுமாராக ஒரு 3 மீட்டர், 4 வேலிருந்து ஒரு மூணாவது மீட்டர், சாரி, 3 கிலோமீட்டர் டிஸ்டன்ஸில் இந்த இடம் வந்து அமைஞ்சிருக்குது 4 வேலிருந்து. ஸோ இதை வேறு பல காரியங்களுக்காக பயன்படுத்தலாம். இது இன்னொரு சைடுக்கான பார்டர் க்ளோஸ்அப் பண்ணி காமிச்சது. அந்த பக்கமும் உங்களுக்கு வேலி போட்டிருக்கு. நான் நிற்கக்கூடிய இடத்துலையும் வேலி போட்டிருக்கு. இப்போ இதனுடைய ஃப்ரண்டேஜ் எப்படின்னு உள்ளதை நீங்கள் பாருங்கள். நான் மூவ் பண்ணி காணிக்கிறேன் பாருங்கள். இதனுடைய ஃப்ரண்டேஜை வந்து நீங்கள் கிளியராக பார்க்கலாம். மண்ணோட தன்மையை பாருங்கள். நல்ல மண், மண் அடிமண் அப்படி கலர்னா பாருங்கள். இந்த மழை லேசாக தண்ணி நனைஞ்சாலே ரத்த கலரில் ஆகும் இந்த மண். அந்த அளவுக்கு மிக அருமையான மண். ஸோ உங்களுக்கு இது தேவையாக இருந்தால் நீங்கள் கால் பண்ணுங்கள். இடத்த கொண்டு காணிக்கிறோம். ஒன்றா தான் கொடுப்பாங்க, பிரித்து கொடுக்க மாட்டாங்க. இடம் உங்களுக்கு பிடித்திருந்தால் ரொம்ப ஈஸியாக இது வந்து ஈஸி பார்த்துடலாம். பார்த்துட்டு உங்களுக்கு கண்டிப்பாக இதில் எந்த ப்ராப்ளம் இல்லை. நல்ல ஒரு land. Okay friends, thank you.